தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைவருக்கும் முதலில் வணக்கம். தேவர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் பெருமனார் தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று நேர்மையான அரசியலை முன்னெடுத்து சென்றவர். அதனால் இன்று அவர் உயிரோடு இருந்திருந்தால் முழு ஆசீர்வாதமும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதை சார்ந்த இயக்கங்களுக்கும் கிடைத்திருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு துணிச்சலான ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்தார். நாங்க இன்னைக்கு சொல்றது என்னன்னா, இன்னைக்கு துணிச்சலாக ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் இந்துக்கள் என்றால் அவர்கள் வேறுபடுத்தி பார்க்கப்படுகிறார்கள், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் உட்பட. ஆக இது தவிர்க்கப்பட வேண்டும். எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக தமிழர்களாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால், மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக வந்த பின்பு மரியாதைக்குரிய
இனியா அவர்கள் திருநெல்வேலி, அதாவது கோயம்பேட்டில் இருக்காங்க. இனியா அவர்கள் இனிமையாக இங்கே தெய்வீக திருமகன் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தரிசிப்பதற்காக வருகை தந்து வருகை தந்திருக்கிறார்கள். குழந்தை அவர்கள் அடுத்த வருஷம் வரணும். நீங்கள் அடுத்த வருஷம் ஸ்கூலில் சேர்ந்துட்டு வாங்க.
மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்
சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும்.
அவர்கள் இன்று மரியாதை செலுத்துவது தமிழர்களுக்கு, ஒரு பச்சை தமிழருக்கு தமிழர் அவர்களெல்லாம் சேர்ந்து அளிக்கப்பட்ட மரியாதை. இதில் முதலமைச்சர் அண்ணன் சிபிஆர் அவர்களை பார்த்து தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பார் என்று சொல்லி இருக்கிறார். அதை நான் வரவேற்கிறேன். ஆனா அதே நேரத்துல அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு, தமிழரான அவர் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு திமுகவின் பங்கு என்ன இருந்தது என்பதை அவர் மனசாட்சி தொட்டு சொல்லட்டும். ஆக நவீன் பட்நாயக்குக்கு இருந்த பெருந்தன்மை இவருக்கு இல்லை. ஏனென்றால் அங்கே அவர் மாற்றுக் கட்சியாக சேர்ந்தவராக இருந்தாலும் குடியரசுத் தலைவருக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று தமிழக அரசு தள்ளாடி கொண்டிருக்கிறது. திமுக நேரு நேர்மை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கள் என்றால் அறுபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே, அறுநூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே மிக மிக கடுமையாக குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். நேரு நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார்.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் இறங்குங்க, கொஞ்சம் விறுவிறுன்னு இறங்க தம்பி.
ஆக அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இதுவரைக்கும் ஏறக்குறைய ஏழு எட்டு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது.
நீ கூட்டம் வர்ற நேரம் நீ ரொம்ப நேரம் நிக்க விடாதீங்க
இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு சதுப்பு நில காடுகள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அங்கே ஊழல் நடந்திருக்கிறது. சதுப்பு நில காடுகளின் எல்லை தெரியலன்னு தமிழக அரசு சொல்கிறது. ஆக இதற்கெல்லாம் பொறுப்பேற்று தமிழக அரசு பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் பதவி விலக வேண்டும். ஒரு ஏற்கனவே ஒரு கார்பரேஷன்ல, மதுரை கார்பரேஷன்ல பிரச்சனை.
சார். இந்த ஓரமா ரோட்ல ஏன் நிக்கிறீங்க?
அதே மாதிரி இங்கே
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க சார். இங்க ரோட்ல ரொம்ப நிக்காதீங்க, டிராபிக் ஜாம் பண்ணாதீங்க
சென்னையில குடிநீர் வழங்குதல் உட்பட எல்லாவற்றிலும் ஊழல் நடந்திருக்கிறது என்ற வகையில் நிச்சயமாக தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார் ரோட்ல அந்த கொஞ்சம் கொஞ்சம் பேரிகார்டு உள்ள வாங்க சார்.
மேம், நீங்க உள்நோக்கத்தோடு இந்த குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்குது, நாங்க சட்ட ரீதியா அதை த- சந்திக்க தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு கே நேரு சொல்றாரு.
இல்ல, பத்து ரூபா பாட்டில் இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் அரசாங்க பொறுப்பு. இதுதான் தாரக மந்திரமா தமிழக அரசிற்கு இருக்கு. பாட்டில்னா பத்து ரூபா, அரசாங்க பொறுப்புனா பல லட்சம் ரூபாய். இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜி கமிஷன் வாங்கினாருன்னு சொல்லிட்டு தானே நீங்களே வழக்காடு மன்றத்துக்கு போனீங்க. ஆக அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இதுவும். காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு காலகட்டத்துல மரியாதைக்குரிய முதலமைச்சரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏனென்றால் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் நேற்று கூட அண்ணன் கருநாகராஜனும் அண்ணன் கராத்தே தியாகராஜனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனா சிறப்பு அந்த சீராய்வை சீரழிவு போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வாக்குரிமை மறுக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் பயன்படுத்துகிறார். நீங்க அந்த காலத்திலே சொல்லுவாங்க, வீட்டுல மறைஞ்சவங்க எல்லாம் எங்கன்னு பார்த்தா திமுக அவங்க வாக்காளர்கள் கூட்டிட்டு போயிருப்பாங்க ஓட்டு போடுறதுக்குன்னு. நான் அறுபத்தி ஏழுல இருந்து கேள்விப்படுறோம் இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை. ஆக இன்னைக்கு கொளத்தூர்ல இருந்து எல்லா இடங்களிலும் முறைகேடுனால் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். மூன்று முறை தேர்தல் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து சரி செய்கிறதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க? ஆக நீங்கள் பயப்படுகிறீர்கள். நீங்கள் முறைகேடால தான் திமுக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறைகேடு எஸ்ஐஆர் அதன் மூலம் நீக்கப்படும் என்பதில் பதற்றத்தோடு இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னொன்னு, சில புதிய கட்சிகள் எஸ்ஐஆர் பத்தி தெரியாம பேசுகிறாங்க. எஸ்ஐஆர் என்பது முறைகேடுகளை நீக்குவதற்கு, அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் தான் நியாயமான தேர்தல் நடைபெறும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது மாநகராட்சி தேர்தல்
பூலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இனியவன் தென் தென்சென்னை மாவட்ட செயலாளர் அவர்கள் சார்பாக இங்கே வருகை தந்த அனைவரையும் தாய்மார்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்பதோடு அவர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் செல்வமும் பேரும் புகழும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ அந்த தெய்வ
தடுக்கப்பட்டு மறு தேர்தல் வைக்கப்பட்டது. எல்லாம் போகஸ் ஓட்டு. ஆக இன்னைக்கு திமுக இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் முறைகேடோடு வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்காகத்தான்.
ஒரு மாதத்துக்கு முன்பு நாங்க என்ன நிலைப்பாட்டோடு இருந்தோமோ, ஒரு மாதத்திற்கு முன்பு என்ன நிலைப்பாட்டோடு நாங்கள் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறோம்.
திருமணாலை வேண்டி வணங்கி வருக வருக நான் அன்போடு வரவேற்கிறோம்.
பாஜக அதிமுகவோட கூட்டணிக்கு வரமாட்டோம் தவெக மறுபடியும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இதற்கு எங்களது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க.
மூவ் பண்ணினா கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார். சார், இதுல யாரும் காவல்துறை என்ன சொல்றாங்களோ அவங்க அதைப்படி செய்யுங்க.
தேசிய ஜனநாயக
தயவு செய்து கட்சிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணி
ஏன்னா அவங்க நீண்ட நேரமா இருந்து நமக்காக ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. அதனால காவல்துறை சொல்றபடி கொஞ்சம் வழிநடத்தி சரியாக விழா நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேசிய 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 ஒரு நிமிஷம், தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்படும்.
பால் கூட வர்றாங்களா? எங்க இருந்து வர்றீங்க? அம்மா பால் கூட வர்றவங்க கொஞ்சம் பேர் கொடுங்கம்மா. அம்மா உங்க பேர் கொடுங்கம்மா.
அதற்கு நாங்க எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம்.
ஐயா யாரு தலைமையில வர்றீங்க?
எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் அமர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விரிவுபடுத்துவோம்னு விஜய் பற்றிய கேள்விக்கு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லி இருக்கிறார்கள்.
போதும் போதும் போதும்.
அந்த பதில் தான் எங்க எல்லாரோட பதிலும். திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ கூட்டணி வைக்கிறோம்னு கேட்டதுனால ஏதோ மற்றவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல. திமுகவை தோற்கடிப்பதில் எல்லாருக்கும் பங்கு இருக்கிறது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது என்பது
மேடம், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு மேடம், உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு.
கொடுத்திருப்பாங்க. அதனால எங்க கட்சி முடிவு பண்ண, தலைவர் முடிவு பண்ணுவாங்க, தலைவர் முடிவு பண்ணுவாங்க போறதா இல்லையான்னு. ஆனா எஸ்ஐஆருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜனும் கரைத்த தியாகராஜன் எங்கள் தலைவரின் வார்த்தையை சொல்லிட்டாங்க. எஸ்ஐஆர் என்பது கிளீனிங் the system. நீங்க உங்களுக்கு எதையும் கிளீன் பண்ணாலே பிடிக்காது, அதான் உங்களோட பிரச்சனை.